வணக்கம். வள்ளிக்கிழங்கு மில்லட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட் போலி செஞ்சு காட்ட போகிறேன். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வள்ளிக்கிழங்கு முதல்ல கழுவி கட் பண்ணி எடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு முதல்ல கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து சோள மாவும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து தென்னை அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கடுத்து வள்ளிக்கிழங்கு வெந்துருதா பார்த்து அந்த இனிப்பை தயார் பண்ணிடலாம். வள்ளிக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இதை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இதை வந்து ஜென்ரலாக வந்து எல்லோரும் வந்து வள்ளிக்கிழங்கை வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. பொரியல், சிப்ஸு, பாயசம், அல்வா இப்படிலாம் செய்வாங்க. நான் வந்து இதை வந்து போலி மாதிரி தட்டி காட்ட போகிறேன் மில்லட்ஸ் பேஸ்டு வச்சு. இது சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்லாம் பார்க்கலாம் வாங்க வாங்க. இதயத்தை வந்து ரொம்ப பாதுகாக்குது, இரத்த சுத்திகரிப்பு செய்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை பாதுகாக்குது. நம்ம வந்து இது சக்கரவள்ளி கிழங்கு இதை சாப்பிட்டா சர்க்கரை உடைய அளவு அதிகரிக்குன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. இது சாப்பிட்றதுனால சர்க்கரையினுடைய அளவை ரொம்ப கட்டுப்படுத்துது, சீராகவும் வச்சுக்குது. இதில் இதில் வந்து vitamin B six, C, iron, magnesium, potassium, அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய்க்கு எதிரான சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை உடையது. இதில் நீங்களும் இதெல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து சீஸ்னல் காய்கறிங்க. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா மசிஞ்சு விட்டாச்சு. அதுக்கடுத்து வாணலில் வெல்லம் போட்டு காய்ச்சிக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அளவு வெல்லத்தை சேர்த்துடலாம். காய்ச்சினதை ஒரு வடிகட்டி போட்டு வடிகட்டி எடுத்துடலாம். வள்ளிக்கிழங்கு எடுத்து வாணலில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சு வெள்ளைப்பாகு இதில் சேர்த்து கிளறிடலாம். இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்து கொஞ்சம் கெட்டிமான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம இதை கிளறி விடலாம். நல்லா சரியான பதத்துக்கு வரத்துக்காக கொஞ்சமாக இதுலேயே கோதுமை மாவும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிளறிடலாம். இது உள்ளே வைக்கிற தீனியை இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். திரட்டி வச்ச மில்லட்ஸ் மாவில் இந்த உருண்டையை வச்சு இந்த மாதிரி மூடி திருப்பியும் வந்து அதை சப்பாத்தி மாதிரி திரட்டி வச்சுக்கணும்.
இதை திரட்டும் போது உள்ளே இருக்க ஸ்டஃப் வெளியில் வராத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக திரட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கணும். திரட்டி வச்சதை தோசைக்கல்லில் போட்டு நெய் விட்டு சுட்டி எடுக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கேற்ப எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நான் நெய் தான் யூஸ் பண்ணுறேன். இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா சுட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் இதில் தேய்ச்சி விட்டு போட்டு சுட்டி எடுக்கலாம். நிறைய சத்துக்கள் அடங்கியுள்ள மில்லட்ஸை வச்சு ஒரு வள்ளிக்கிழங்கு போலி ரெடி ஆகிடுதுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கோல்டன் கோல்டன் கலரில் இருக்குது. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.